இந்த குடிசை எனக்கு.
எனக்கு தான்.
இந்த குடிசை எனக்கு தான்டா.
ஏண்டா அமாவாசை, அவங்க தான் வெளியூர் பொழைக்க வந்திருக்கிறாங்க, இடம் பிடிக்கிறாங்க. உள்ளூர் நாய் நீ, உனக்கு எதுக்குடா இடம்?
எனக்கு இல்லண்ணே, சோதிக்கு.
நாங்களும் சோதிக்காகத்தான் போட்டோம்.
நீங்க என்ன சோதிக்கு போட்டீங்க? பரதேசிலாம்.
இத்தனை பேர் போட்டி போடுற அளவுக்கு அது யாருடா அது சோதி?
ஜோதி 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 ஜோதி
உங்களுக்கு எல்லாம் தோட்டத்துல வேலை இருக்குதுல்ல, போங்கடா.
போடா போடா, சொல்ல போடா. அறிவிட்டீங்களா மனைங்க.
உன்னையும் தாண்டா வெண்ண.
என்னையுமா?
பழனிசாமி என்னமோ உன்னை அவசரமா கூப்பிட்டான், போடா. இனி இது எதுக்கு? சோதி
அண்ணே, சோதியோட ஆத்தா ஆடு வளர்த்தா கோழி வளர்த்தா அதோட அவன் நிறுத்திருக்கலாம். ஆனா கூடவே சேர்ந்து ஒரு நாயை வளர்த்துட்டாளே. இப்ப அதான் பிரச்சனையே. அண்ணே, சோதியோட தொப்புல தக்காளிய உருட்டலாம், ஆம்லெட் போடலாம்.
பம்பரம் கூட சுத்தலாம்.
கரெக்ட். சோதியோட தொப்புல அழகாத்தான் இருக்கு. அதுக்காக நம்ம தொப்புல சுத்தி 16 ஊசி போட்டுக்கிற முடியுமா?
அமாவாசை, இந்த நாயெல்லாம் எனக்கு ஒரு எதிரியாடா.
இதெல்லாம் ஜகஜம்னு. வாங்க போலாம்.
மோதிரத்தை சுற்றாத.
பாத்துட்டீங்களா? தினத்தந்தி பேப்பர்ல என் பேரு கொட்டை எழுத்துல வரணும். அதுக்கு நீ ஐடியா கொடு.
<laughs> தலைங்க வை. இந்தா, இந்த இடத்துல ஒரே போட போடு.
ஆமா, எதுக்கு நீ இவன் தலையோட சொல்ற?
நீ தானே உன் பேரு பேப்பர்ல வரணும்னு சொன்ன. இவனை ஒரே போட போட்டு தள்ளினீன்னா உன் பேரும் பேப்பர்ல வரும், உன்னையும் ஜெயிலுக்கு பிடிச்சிட்டு போயிடுவாங்க, நானும் நிம்மதியா இருப்பேன்.
பணக்காரன் அவன் பண திமிர்னால இந்த ஊரைய விலைக்கு வாங்கி ஃபேக்டரி கட்டுவாங்கிறான். அவன் யார் வேணாலும் விலைக்கு வாங்கலாம், ஆனா விவசாய விலைக்கு வாங்க முடியாது. பண தேவைக்காக நம்ம நிலத்தை வித்தோம்னா வாங்கின பணம் செலவழிஞ்சு போயிடலாம், சேர்த்து வச்ச பொருள் தொலைஞ்சு போயிடலாம், பொண்ணு வெள்ளியும் கூட அழிஞ்சு போயிடலாம். ஆனா காலங்காலத்துக்கு அழியாத ஒரே சொத்து இந்த மண்ணு தான். ஓ பணக்கார வர்க்கமே, உனக்கு ஒன்று சொல்லிக் கொள்வேன். பணத்தால் நீ டெல்லியை விலைக்கு வாங்கலாம், ஆனால் இந்த பச்சை கொடியை விலைக்கு வாங்க முடியாது, இந்த பழனிசாமியை விலைக்கு வாங்க முடியாது.
பழனிசாமி, நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காது. பகலெல்லாம் கஷ்டப்பட்டு களைச்சு போய் வந்திருக்கிறாங்க. அவங்களை ஏன் இப்படி புடிச்சு வச்சுட்டு இம்சை பண்ற? அவங்கள விட்டுரு, தூங்குறாங்க பாரு. பழனிசாமி, இனி நீ அவங்களுக்கு எந்த காலத்திலையும் எழுப்ப முடியாது, விட்டுரு.
அண்ணே, இது அவங்க தூங்குற காலம், தூங்கட்டும். ஆனா அவங்க எழுந்து நிக்கிற காலம் வரும். அதுக்கு அறிகுறிதான் அத்தனை பேருக்கு மத்தியிலும் அந்த ஒரே ஒரு ஜீவன் மட்டும் எம் பேச்ச கேட்க முழிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த ஒரு ஜீவனுக்காக விடிய விடிய பேசுவேன்.
பேசுங்க, நிறைய பேசுங்க. இன்னைக்கு விடிய விடிய மட்டும் இல்ல, இந்த ஜென்மம் பூரா பேசுங்க. அதை நான் கேட்டுக்கிட்டே இருப்பேன். அண்ணே, உங்க வாக்கு பளிச்சிருச்சுனே. உங்க வாய்க்கு சக்கரை தான் போடணும். அண்ணே, அவருக்கு என் கையால ஏதாவது பண்ணி கொடுக்கணும்னு ஆசையா இருக்கு. அவருக்கு என்னென்ன பிடிக்கும்?
எவருக்கு?
இவருக்கு.
ஓஹோ, அவருக்கா? பழனிசாமிய முந்தானையிலேயே முடிஞ்சிட்டியா? பொண்டாட்டி போனதுக்கு அப்புறம் வாய்க்கு ருசியா சாப்பிடாம நாக்கே செத்து போச்சு. வள்ளி மூலியமா ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்குது, பழனிசாமிக்கு பிடிக்கும்னு சொல்லி நம்ம ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதுதான்.
சொல்லுங்க அண்ணே.
சொல்றேன், பழனிசாமிக்கு மீன் குழம்புன்னா ரொம்ப பிடிக்கும்.
Good morning madam.
Morning madam.
Good morning madam. Good morning madam.
Good morning. என்ன பாக்குறதுக்கு நாளுக்கு நாள் கூட்டம் அதிகமாயிட்டே இருக்குல்ல?
நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. நாகரிகம் எந்த அளவுக்கு மேல போயிட்டு இருக்குன்னு தெரியாத பட்டிக்காட்டு பசங்க நாளைக்கே ஒரு செக்யூரிட்டியை போட்டு ஒரு பய கூட இங்க நிக்காம நான் பாத்துக்கிறேன்.
நோ நோ நோ, கூட்டம் கூட கூடத்தான் எதுக்குமே மரியாதை. இந்த கூட்டம் இன்னும் அதிகமாறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு பாருங்க. ஓகே,
என்னது கூட்டத்தை கண்டு கூச்சப்படுறாங்களோன்னு நினைச்சேன், கூட்டத்தை அதிகப்படுத்துங்கன்னு சொல்லிட்டு போறாங்க.
உங்களுக்கு எத்தனை தடவை சொல்லிருக்கேன், உங்க குழந்தைங்க இங்கிலீஷ் ஸ்கூல்ல படிக்கணும்னா இந்த மாதிரி கோமலம் எல்லாம் கட்டிட்டு வரக்கூடாதுன்னு.
இது கூட இல்லைன்னா நல்லா இருக்காதுமா.
யோ, நாளைக்கு உங்க ஃபுல் சூட்ல வரல, இவங்க பசங்களை எல்லாம் டிஸ்மிஸ் பண்ணிடுவேன்.
மேடம், நீங்க இவங்களை இங்கிலீஷ்காரன் மாதிரி ஆக்கணும்னு ஆசைப்படுறீங்க. இங்கிலீஷ்காரன் கைய கழுத்துல கட்டுவான், நம்ம இந்தியன்ஸ் இடுப்புல கட்டுவாங்க. இந்தியன் கவுபாய்ஸ் திருந்துங்க ஐயா,
சூட்டு தைக்கணும்னா 4000 5000 ஆகுன்னு சொல்றாங்கம்மா.
4000 5000 எல்லாம் ஒரு பணமா? ஆளுக்கு ஒரு 4 செட் வச்சுக்கோங்க, போங்கயா.
போங்கய்யா. மேடம், 4000 ரூபாய் 5000 ரூபாய் எல்லாம் ஒரு பணமானு கேட்டீங்களே, நியாயமான கேள்வி. இந்த 4000 ரூபாய் 5000 ரூபாயை வச்சுக்கிட்டு இந்த காலத்துல ஒண்ணுமே செய்ய முடியாது. அதனால டீச்சர்ஸ் சம்பளத்தை 750 ரூபாயில இருந்து ஒரு 1000 ரூபாய் ஆக்கிட்டீங்கன்னா பொருளாதார பிரச்சனையை ஓரளவு சரி பண்ணிக்கலாம்.
வாட், 750 பத்தாதா? 600 ரூபாயில குடும்பம் நடத்திட்டு 150 ரூபாய் மிச்சம் பிடிங்க.
மாமா முக்கியமான ஒரு வேலையா வந்தேன். எல்லாரும் நல்லா படிக்கணும். எல்லாம் கிளாஸ் போங்க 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 போங்க, ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க. நீ தான் அந்த ஸ்கூல் நடத்துறியா?
அத பத்தி கேட்க நீ யாரு man?
Who are you?
Pachakodi Palaniswami. இங்க பார், கல்வி கத்துக் கொடுக்கறதுங்கிறது பெரிய புண்ணியம். அதை ஒரு சேவையா நினைச்சு செய்யறவங்க தான் பள்ளிக்கூடம் எல்லாம் வச்சு நடத்தணும். 3 5000 ஆனா 10,000 கொள்ளையடிக்கணும்னா ஓப்பனா போய் கந்து வட்டி கடை வச்சு நடத்து. இல்ல ஃபைனான்ஸ் கம்பெனி பேரை வச்சுக்கிட்டு ஊரெல்லாம் வசூல் பண்ணிட்டு ஓடிடு. அதை விட்டுவிட்டு பள்ளிக்கூடங்கிற பேர்ல ஏன் கொள்ளையடிக்கிறீங்க?
Who the hell are you to come and talk to me like this? How dare you enter my school premises and talk to me? What do you think of yourself? How dare he enters my school premises and charge at me? What does he think of himself?
நீ இப்ப பேசுனிய எல்லாமே எனக்கு புரியும். ஆளை பார்த்து படிக்காத மட்டும் இடம் போட்டுறாத. நாங்களும் இங்கிலீஷ்லாம் படிச்சவங்க தான். மதர்னா அம்மா, ஃபாதர்னா அப்பா, பிக் ஃபாதர்னா பெரியப்பா, ஸ்மால் ஃபாதர்னா சித்தப்பா. இந்த இங்கிலீஷ் போதுமா என்ன எடுத்து விடணுமா?
யோ, நீ காலம் காலமா வேட்டி கட்டிக்கிட்டு தெரியற. இந்த குழந்தைங்களாவது நாளைக்கு நாகரிகமா கோட் சூட் போட்டுக்கிட்டு இங்கிலீஷ்கார மாதிரி ஸ்டைலா வர வேணாம்.
இந்த கதையெல்லாம் இங்க வேண்டாங்கன்னு. இடுப்புல வெறும் வேட்டி சுத்திட்டு இருந்தவனா இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தான். அதை பத்தி எல்லாம் பேச ஆரம்பிச்சா நிறைய பேச வேண்டியிருக்கேன். ஆனா என் அளவுக்கு அறிவு வாங்கினோட அதெல்லாம் பேச முடியும். ஓ லெவலுக்கு இப்ப சொல்றேன் கேட்டுக்க. 650 ரூபாய்க்கு கிடுக வாங்கிட்டு, 750 ரூபாய்க்கு மூங்கில வாங்கிட்டு, 4 குடிசையை போட்டுக்கிட்டு, நர்சரி ஸ்கூல் வச்சுக்கிட்டு, அதுக்கு 1000 கொடு இதுக்கு 1000 கொடு கேட்டுக்கிட்டீங்களே, இருக்கிறவங்க இழிச்சா நினைச்சுக்கிட்டீங்களா? இங்கிலீஷ்ல படிச்சாதான் படிப்பு வருமா? கோட்டு சூட்டு போட்டா தான் அறிவு வருமா? காமராஜரும் கக்கன்ஜியும் இந்த நாட்டுக்கு நல்லது பண்ணாங்களா? இங்கிலீஷ் மீடியம் படிச்சுட்டா பண்ணாங்க? இல்ல புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் கலைஞர் இந்த நாட்டை ஆண்டாங்களே, இங்கிலீஷ் மீடியம் படிச்சு ஆண்டாங்க?
அதெல்லாம்
நிறுத்த சும்மா. ஆயிரக்கணக்கான டொனேஷன் கொடுத்தா தான் குழந்தைங்களை படிக்க வைக்க முடியும்னா ஏழை குழந்தைங்களை எப்படி படிக்க வைக்கிறது? அப்ப பணக்காரங்க மட்டும் தான் படிக்கணுமா? உனக்கு 2 நாள் டைம் கொடுக்குறேன். இந்த 2 நாளைக்குள்ள ஊர் ஜனங்கள்ட்ட கொள்ளையடிச்சதெல்லாம் திருப்பி கொடுத்தரணும், அல்லது இடத்த காலி பண்ணிடணும். இல்ல நான் கொஞ்சம் விவரம் கெட்டவன், பின்னாடி என்ன வரும்லாம் யோசிக்க மாட்டேன், அடி பின்னிடுவேன்.
இவ யார் என்ன மிரட்டுறதுக்கு?
அதானே
அடி பின்னிடுவேங்கறா.
அவன் பின்னியே விடுவாம்மா.
நான் யாருன்னு காட்டுறேன்.
இங்க காட்டியே தீரணும்.